வணக்கத்துக்குரிய மேயர், தன் அன்பு துணைவனை இழந்து கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிற அந்த விசா ஆறுமுகத்தின் மருமகள், எங்கள் கொள்கை திருமகள் என்று நாங்கள் சொல்லி சொல்லி மகிழ்கிற ரவி சகோதரி அவர்களே, செந்தில் அவர்களின் பிள்ளை செல்வங்கள் கணேஷ் அவர்களே, லோகேஷ் அவர்களே, நண்பர்களே, தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் அஞ்சுகா இங்கே குறிப்பிட்ட மாதிரியே செந்திலோடு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு அவரை நினைத்து அந்த நினைவுகளை பசுமையாக எண்ணி மீண்டும் மீண்டும் சொல்லி சொல்லி ஆற்றாமல் அழக்கூடிய சம்பவங்கள் நிறைய உண்டு. 21ஆம் தேதி காலையில் நானும் நம்முடைய மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் செல்லப்பாண்டியன் அவர்களும் கீரனூரிலிருந்து புதுக்கோட்டையில் செந்தில் அசோக் நகரிலே கவிவேந்தன் நிகழ்ச்சியை முடித்துவிட்டு நரிமேட்டில் பழனிவேலு உள்ளிட்டோர் நடத்துகிற நிகழ்ச்சிக்காக வேகமாக வந்து கொண்டிருந்த போது நரிமேட்டு சாலையில் சமத்துவபுரத்தில் நெருங்குகிற அந்த சாலையில் நம்முடைய மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் வந்துவிட்டார்கள். நேரடியாக அவர் காரை நானும் மாவட்ட செயலாளர் செல்லப்பாண்டியன் அவர் காரை நெருங்குகிற போது அங்கிருந்து எங்கள் காரை பார்த்துவிட்டு செந்தில் அமைச்சர், சட்டத்துறை அமைச்சருடைய பின் இருக்கையிலிருந்து இறங்கி வேகமாக ஓடி வந்து எங்க காரில் ஏறிட்டு மாவட்ட செயலாளர் சட்டத்துறை அமைச்சர் காருக்கு அனுப்புறாரு. உட்கார்ந்த பிறகுதான் என்னைய பார்க்கிறார் பின் இருக்கையில. உடனே ஐயோ நீங்க முன்னால வந்து உட்காருங்கன்னாரு. நான் முன் இருக்கையில் அமர்வதில்லைன்னு சொன்னோன்னே அப்புறம் கார் போய்கிட்டு இருக்கு. முன்னால 15 காரு, பின்னால 15 காரு, அரசு நிகழ்ச்சி அது. நான் செந்தில் சொன்னேன், அந்த நரிமேடு நம்ம அண்ணன் செந்தில் உறவினர் நாகராஜன் வீட்டுக்கு போகும்போது அந்த மேட்டுக்கிட்ட காரை நிறுத்த சொல்லி, செந்தில் நான் அரசு விழாக்களுக்கெல்லாம் வர்றதில்லைன்னு உங்களுக்கு தெரியும், நீங்க போய் சிறப்பாக நிகழ்ச்சி நடத்துங்க, அங்கே கோவி செழியன் வர்றாரு தொகுதி கந்தரக்கோட்டைக்கு, அவர் கந்தரக்கோட்டைக்கு நெருங்கிட்டாரு, நான் அவரை போய் வரவேற்க போறேன், மாவட்ட செயலாளர் வர சொல்லிருக்கிறாரு, காரில் இறங்க போனேன். உடனே அவர் கேட்ட கேள்வி, அண்ணே பாதியில உங்களை இறக்கி விட்டு நான் எப்படி போறது? இதுதான் செந்தில் என்னிடம் பேசிய கடைசி வாசகம். ஆனா பாதி வழியில உங்களை இறக்கி விட்டுட்டு நான் எப்படி போறது? பஞ்சிகா சொல்லி அழுதாரே, அதே மாதிரி ஒரு நாள் கூட ஆகல, 48 மணி நேரத்துல பாதி வழியிலேயே என்னையும் அவர் மீது அன்பு செலுத்திய அத்தனை தோழர்களையும் இறக்கி விட்டுட்டு செந்தில் நெடுந்தூரம் போயிட்டார், திரும்பி வராத தூரம் போயிட்டார். இந்த செல்போன் வாங்கிய காலத்திலிருந்து அரசியல்ல ஆயிரம் தட்பவெட்ப சூழ்நிலைகள் மாறி மாறி நிகழ்ந்தாலும் காலையில அண்ணன் வணக்கம்னு போடுவார், நான் உடனே வணக்கம் செந்தில்னு போடுவேன். 23ஆம் தேதி காலையில 24ஆம் தேதி பெரியார் நினைவு நாளுக்காக முரசொலிக்கு எழுதிட்டு ஒரு மணி நேரம் காலம் தாழ்ந்து நான் வழக்கமா செந்திலுக்கு பதிவு போடும்போது பதிவை போடும்போது நம்முடைய நகர துணை செயலாளர் செந்திலோடு பணியாற்றிய அன்பு தம்பி மொழியாளர் மணிவேலன் போன் வருது. நான் யதார்த்தமா போனை அட்டன் பண்றேன். அவர் தான் இந்த அதிர்ச்சியான செய்தியை சொல்றார். மணிவேல் தெரியுமா உங்களுக்கு? அவர் பேரை சொல்லாம அவர் சொன்னப்போ நான் இவரைத்தான் சொல்ல போறாரு நினைக்காம யாரு யாரு கேட்ட பிறகு சொன்னாரு. பிறகுதான் வாட்ஸ்அப்ல பாக்குறேன், 6:23க்கு அண்ணன் வணக்கம்னு போட்டிருக்கிறாரு. நான் வணக்கம் செந்தில்னு போறதுக்குள்ள நம்மளை விட்டு போயிட்டாரு. வணக்கம் செந்தில்னு போட வேண்டியனா அவருக்கு புகழ் வணக்கம் செலுத்த வேண்டியதாயிட்டு பதில் வணக்கம் போடாம புகழ் வணக்கம் செலுத்த வேண்டிய நிலை உருவாயிருச்சு. மரணம் இயற்கை தான், எதிர்கொண்டு தான் ஆகணும். ஆனா அந்த மரணத்தினுடைய வலியின் உச்சம் செந்தில் என்பதற்கு எடுத்துக்காட்டாதான் அந்த 23ஆம் தேதியிலிருந்து இந்த நொடி பொழுது வரை புதுக்கோட்டை மாநகரத்தை சுற்றியும் மாவட்டத்தை அப்துல் கனி சொன்ன மாதிரி மாவட்டம் முழுக்க இருக்கிற செந்தில் மீது அன்பு கொண்ட எல்லோருமே கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் ஒரு சாதாரண செய்தியை உங்களுக்கு சொல்ல போறேன். கேட்கிற உங்களுக்கு சாதாரண செய்தியா இருக்கலாம், ஆனா என் வாழ்க்கையில அது ஒரு பெரிய செய்தி. நான் அசைவம் விரும்பி சாப்பிடுறேன். குறிப்பா பிரியாணி ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன். அதுலேயும் கிறிஸ்துமஸ் புத்தாண்டு நேரத்தில் நான் வசிக்கிற பகுதி கிட்டத்தட்ட ஒரு 30-40,000 இருக்கிற அந்த மக்கள்லாம் எவ்வளவு எழுச்சியா இருப்பாங்க. செந்திலே எங்க வீட்டுக்கு வருவாருன்னு உங்களுக்கு தெரியும். நான் அசைவம் சாப்பிட்டு 15 நாட்கள் ஆகிறது என்னையோட. ஒண்ணு விரதம் இருக்கணும், நோன்பு இருக்கணும்லாம் அப்படிலாம் இல்லை. அனிச்சை செயலா அது எனக்கு ஒரு விருப்பமே இல்லை. தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய விருது என்று கருதப்படுகிற உயர்ந்த விருது கவிக்கோ அப்துல் ரஹ்மான் பெயர்ல 2000ல தலைவர் கலைஞர் கொடுத்த விருது எனக்கு கொடுத்தாங்க. இந்த 26ஆம் தேதி வேலூருக்கு போறேன். போகிற வழியில திருவண்ணாமலையை தாண்டி ஒரு விபத்து காரணமா, எங்க வண்டி இல்ல, சாலையில ஒரு விபத்து காரணமா 1.5 மணி நேரம் காலம் தாழ்ந்து போறேன். 3 மணி வரைக்கும் பேராசிரியர் அப்துல் காதர்ல இருந்து கிட்டத்தட்ட அந்த அப்துல் ரஹ்மான் அறக்கட்டளை சேர்ந்த 23 தமிழ் அறிஞர்கள் சாப்பிடாம உட்காந்துருக்காங்க. நான் சாப்பிடுங்கன்னு சொன்னாலும் அவங்க கேட்கல. அன்றைக்கு விருது பெறக்கூடிய விழா நாயகருங்கிற போல என்னை எதிர்பார்த்து மரியாதை கொடுக்கறதுக்காக பெருமைப்படுத்துறதுக்காக உட்கார்ந்தாங்க. அரங்கத்துக்கு போயிட்டேன், வேலூர் சத்துவாச்சாரிக்கு. அங்கே போனா அந்த குழுவை சேர்ந்த தமிழ் அறிஞர் பெருமக்கள் அப்துல் காதர் உள்ளிட்ட அனைவரும் இருக்காங்க. ஒரு 150 பேருக்கு மேல விருந்துக்காக இலை விரிச்சு உட்கார்ந்துருக்காங்க. அத்தனை இலைகளையே வேலூர் வாணியம்பாடி பிரியாணி எப்படி உங்களுக்கு தெரியும், பிரியாணி பரிமாறப்பட்டிருக்கிறது.
நான் உட்கார்ந்தோடனே சொன்னாங்க, நிறைய வைங்க வைங்கன்னா. நான் சொன்னேன், அப்துல் காதர் ஐயா சொன்னேன், ஐயா மன்னிக்கணையா, நான் அசைவம் சாப்பிட்றது இல்லையா, இன்னும் ஒரு 20-30 நாள் ஆகையா அப்படின்ன பிறகு அவசரத்துக்கு ரசம் கூட இல்லாம மோர் கொண்டு வந்து கொடுத்து நான் சைவம் சாப்பிட்டேன். என் தாயாருக்கு நான் அப்படி சைவத்தை பின்பற்றலை. என் தந்தையாரை இழந்த போது நான் சைவம் தான் சாப்பிடுவேன்னு பிடிவாதமா இருக்கல. எங்க அக்கா பையன்கள்லயே ஒருத்தன் இருக்கான், இப்ப இருக்க ஜேம்ஸ் எட்வின் மாதிரி இல்ல, ஜேபின்னு ஒருத்தன் எனக்காக எதை வேணாலும் செய்வான். அவன் இறந்த போது முகவலிப்பு செய்யாம இருந்தேன், அப்புறம் செந்திலுக்கு இருந்தேன். அவன் இறந்த போது கூட நான் அசைவத்தை ஒரு குறிப்பிட்ட நாள்ல சேர்த்துக்கிட்டேன். ஆனா என் அன்பு தம்பி செந்தில் மறைவுக்கு பிறகு இங்கே பேசிக் கொண்டிருக்கிற இந்த நிமிடம் வரை என்னால நான் ஒன்றும் பெரிய ஆன்மீகத்திலேயோ சடங்கு சம்பிரதாயத்திலேயோ மூழ்கினவன் இல்லை. அதுக்கு நேர் எதிர்ப்பதமானவன். என்னை அறியாமலேயே நான் சைவம் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த ஒண்ணுதாங்க ஒருத்தன் மேல செலுத்துற உண்மையான அன்புக்கும் எவ்வளவு பெரிய மனிதர்களுடைய அன்பையும் பெறுவதற்கு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு உதாரணமாக திகழ்ந்தவர் செந்தில் என்பதற்கு இதை விட எடுத்துக்காட்டு சொல்லவே முடியாது. அண்ணன் அஞ்சுகா சொன்ன மாதிரி மாண்புமிகு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் செந்தில ஒரு செல்ல பிள்ளையாகவே எடுத்துக்கொண்டு அவருக்காகவே மாநகராட்சி, அவருக்காகவே மாநகர மேயர், அவருக்காகவே கோடிக்கணக்கான ரூபாய் இந்த மாநகராட்சிக்கு திட்டங்கள் செந்திலுக்காக. மாவட்ட செயலாளர் அழகா சொன்னாரு, சில விஷயங்களை அமைச்சருடைய கவனத்துக்கு போய் பெறுவாரு, சில விஷயங்களை அமைச்சருடைய ஆள்னு சொல்லிட்டு அதிகாரிகள்ட்ட பெற்றுக் கொடுப்பார். அவ்வளவு ஆற்றல் வாய்ந்த இளைஞர். இந்த புதுக்கோட்டை நகரத்துல அண்ணன் வீரமணி அவங்க அப்பா பிசா அருணாச்சலத்திலிருந்து அவர் காலத்துல ஞானமுத்தா இருக்கட்டும், நம்ம சிற்றரசு அப்பா ஆறாம் மாணிக்கமா இருக்கட்டும், எவ்வளவோ பேர் இந்த கட்சியை வளர்த்தவங்க இருக்காங்க. காடு வெட்டியார் மஜித்து, பிறகு ஆன ஆதிமூலம், இதே திருவிஷயத்தை பக்கத்து வீதியை சேர்ந்த ஆதிமூலம், அதுக்கு பிறகு பிச்சைக்காரன் செத்தாலும் கட்சிக்காரன் சாவேன் செத்து போன இருசக்கர வாகனத்திலேயே கட்சி நடத்திய செழியன், இன்னைக்கு நடமாடு செழியனாக இருக்கிற ரத்தினம் போன்றவர்கள். அண்ணன் ஆதிமூலத்துக்கு பிறகு முத்துச்சாமி, எந்த உச்சத்துக்கும் போய் கட்சிக்காரனை காப்பாற்றுவான் முத்துச்சாமின்னு பேரு பெற்ற மாவீரர் முத்துச்சாமி. முத்துசாமிக்கு பிறகு நயனா முகமது, அண்ணன் வீரமணி, எவ்வளவோ பேர் இந்த நகரத்திற்கு நகர கழக செயலாளர்கள் வந்து பல்வேறு சிறப்புகளுக்கு உரியவர்களாக அவர்கள் காலம் இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கென்று புதுக்கோட்டையின் பொற்காலம் செந்தில் காலம்தான் என்பதை நிறுவி விட்டு போறவங்க. சும்மா ஏதோ அன்புக்காக பாசத்துக்காக பாராட்டுறதுக்கு இல்லை. உங்களுக்கு எல்லாம் தெரியும், நான் வீரமணி என்ன தான் ஆதரிச்சேன். செந்திலுக்கு எதிரடியை தான் நான் திரட்டி கொண்டு போய் கடைசி வரைக்கும் மாவட்ட செயலருக்கு எனக்கு கடுமையான சண்டை. அவர் மாவட்ட செயலர் செந்தில் தான் வரணும்ட்டார். இதெல்லாம் நடந்து முடிஞ்சது. ஆனால் உழைப்பால், அணுகுமுறையால், பணிவால், தன்னடக்கத்தால், மூத்தவர்களை மதிக்கிற அந்த தன்மையால் பெயர் பெற்றவர் செந்தில். அவங்க அப்பா ஆறுமுகம் படம் டிசம்பர் 3ஆம் தேதி இந்த வீதி பூரா இருக்கும். இதை சுற்றி பழைய பேருந்து நிலையத்திலிருந்து புதிய பேருந்து நிலையம் வரைக்கும் அந்த படங்கள் தடங்கள் இருந்த இடத்துல கூட இப்ப செந்தில் படம் இருக்கிறத பார்க்க சகிக்க முடியல எங்களால. முடிக்க போறேன், நான் முடிக்க போறேன். நிறைய பேர் இங்க பேச வேண்டியிருக்கு. எவ்வளவு நேரம் வேணுமானாலும் செந்திலை பத்தி பேசியிருக்கலாம். நான் முடிக்க போறேன். நகர செயலாளர் ஆன உடனே சகோதரி நகரமன்ற தலைவராக பொறுப்பேற்ற உடனே யாரும் கேட்கல, யாரும் கோரிக்கை வைக்கல. பழைய பேருந்து நிலையத்திலிருந்து புதிய பேருந்து நிலையம் வரைக்கும் ஒரு கட்சிக்காரங்க அவங்க கட்சியினுடைய தேர்தல் சின்னத்தை மின்கம்பங்கள்ல வச்சிருந்தாங்க. தெரியும் உங்களுக்கு எல்லாம். வந்து அடுத்த 24 மணி நேரத்துல எல்லாத்தையும் அப்புறப்படுத்தி விட்டு செந்தில் என்ன செஞ்சாலும் உங்களுக்கு தெரியும். நாடே ஒரு தலைப்பு செய்தியாக அத்தனை ஏடுகளிலும் ஊடகங்களிலும் வந்தது. கலைஞருடைய பேனாவை கடற்கரையில வைக்கலாமா வைக்கக்கூடாதுன்னு நன்றி கேட்டவனுங்கெல்லாம் கலைஞர் வாங்கி தந்த உரிமையை சாப்பிட்டு உண்டு கொழுத்து திரிந்த சில ஜென்மங்கள்லாம் கலைஞர் சிலைய கடற்கரையில வைக்கலாமான்னு சொன்னப்போ நாங்கெல்லாம் மேடையில பதில் சொல்லிட்டு இருந்தோம். அண்ணன் கொடுத்த கலைஞர் பூங்காவில் கலைஞருடைய எழுதுகோலை மிக உயரமாக வைத்து, நான் ஆறுமுகம் புள்ளடா, கலைஞருடைய கொள்கை சிப்பாயிடான்னு காமிச்சனே எங்க செந்தில். கடைசியா புதுக்கோட்டை நகரத்துல நம்முடைய வடக்கு மாவட்டத்தார் போன் பண்றாரு செந்திலுக்கு. செந்தில், என்ன செந்தில், புதுக்கோட்டை நகரத்துல ஏதோ மாற்று கட்சிக்காரங்க பெரிய இருசக்கர வாகன பேரணி நடத்திருக்காங்களாம், கேள்விப்பட்டீங்களான்னு. நீங்க இப்பதானே கேக்குறீங்க, நாளை காலையில புதுக்கோட்டைக்கு வந்து பாருங்கன்னு சொல்லி 5000 இருசக்கர வாகனங்களை நம்ம முத்துராஜாக்கள் அதை போட்டி மனப்பான்மை வந்துருச்சு. செந்திலும் ஓட்டுறாரு, அவரும் ஓட்டுறாரு. நகரத்தையே மாநகரத்தையே அதிரடியாக கதிகலங்க வைத்த அத்தனை பொதுமக்களும் வெளியே வருகிற விளக்கு வெறும் அது இருசக்கர வாகன பேரணி மட்டும் இல்லை, அத்தனை தெருக்களிலும் கல்வெட்டு போட்டு கொடியேற்றிய வரலாற்று சிறப்புமிக்க ஒரு மாவீரனை, கொள்கை லட்சிய செம்மலை இழந்திருக்கிறோம். அண்ணன் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் இங்க இருக்கீங்க, சட்டத்துறை அமைச்சர் அண்ணன் மனிதநேயர் பண்பாளர் ரகுபதி இங்க இருக்கீங்க. நமக்கு எப்போதும் உறவாக திகழ்கிற அண்ணன் வணக்கத்துக்குரிய கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பைங்க வந்திருக்கீங்க. எளிமையின் இலக்கணமாக திகழ்கிற நம்முடைய பிற்பட்ட வளத்துறை அமைச்சர் நீங்க எல்லாம் இருக்கீங்க. மாநில மாவட்ட நகர கழக நிர்வாகிகள் சார்பா உங்கள்கிட்ட ஒரே ஒரு கோரிக்கை. இந்த கோரிக்கை மற்ற எல்லாரையும் விட வைப்பதற்கு நான் உரிமை படைச்சவன், தகுதி படைச்சவன். உங்கள்கிட்ட கோரிக்கையா கூட இல்ல, அன்பு கட்டளை இடுறேன். ஆறுமுக அண்ணனுடைய குடும்பத்தை, குறிப்பாக என் தம்பி செந்தில் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. இந்த புதுக்கோட்டையில பல முன்னோடிகளுடைய பிள்ளைகள் தடம் தெரியாம போயிட்டாங்க, இடம் தெரியாம போயிட்டாங்க. திமுக கட்சிக்காரனை காப்பாற்றும் என்பதை மெய்ப்பிக்கிற வாய்ப்பை செந்தில் குடும்பத்துக்கு நீங்கள் ஆற்றப்போகிற செய்ய போகிற கடமையிலே உறுதிப்படுத்துங்கள் என்று கேட்டு என் தம்பிக்கும் அவர் குடும்பத்திற்கும் அவரை நம்பி களப்பணியாற்றிய தோழர்களுக்கும் நான் என்னை சார்ந்த அனைவரும் எப்போதும் துணை இருப்போம் என்று சொல்லி என் தம்பிக்கு புகழ் வணக்கம் செலுத்தி அமைகிறேன். வணக்கம்.